அக்ஷயா அவர்கள் தனுஷ் அவர்களை திருமணம் பண்ணதுக்கு அப்புறமாக தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்கல அப்படின்றதற்காக நெப்போலியன் அவர்களிடம் பெர்மிஷன் கேட்டுட்டு இப்போ அவங்க சொந்த ஊருக்கு போக போகிறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே அமெரிக்காவிலேருந்து திருநெல்வேலி வர போகிறாங்க. தன்னுடைய மனைவியை பிரிந்து எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு ரொம்பவே தனுஷ் அவர்கள் கவலையில் இருக்காராம். அந்த விஷயம் கேள்விப்பட்டு குடும்பத்தினருமே ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. சாஸ்திர சமுதாயங்களை முடிச்சுட்டு சீக்கிரமாக ஒன் மந்த்லேயே நான் திருப்பி ரிட்டர்ன் வர பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி இப்போ அக்ஷயாவும் சொல்லியிருக்காங்களாம். திருமணம் நடந்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய அம்மா வீட்டிற்கு போகாதனால சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க அம்மா அவங்கள கூப்பிட்ருக்காங்க. தனுஷ் அவர்களையும் அழைத்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவரால் பயணம் செய்ய முடியாது ஃப்ளைட்டில் அப்படின்றதுனால இப்போ வந்து அக்ஷயா மட்டும் போகிறாங்க அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. சொல்ல முடியாது, தனுஷ் அவர்கள் கிளம்புனாலும் கிளம்புவாருன்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு தன்னுடைய மனைவி மீது ரொம்பவே பாசமாக இருக்கார். நிறைய விஷயங்களை அக்ஷயாவிற்காக செய்து வராரு. ஊருக்கு போகிறதுனால அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்க அப்பா அம்மாவுக்கு, அவங்க அக்கா, அவங்க அக்கா பசங்களுக்குன்னு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பண்ணி வந்துட்டுருக்காரு. இதை பார்த்துட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காங்க அக்ஷயா. இது ஒரு புறம் இருக்க, பிக் பாஸில் பங்கெடுத்த சத்யா அவர்கள் இப்போ மிகப்பெரிய அளவில் வெள்ளித்திரையில் என்ட்ரி கொடுக்க போகிறாராம். அவருக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணா சீரியலில் மிகப்பெரிய அளவில் ஒரு முக்கியமான ரோலில் நடித்து வந்துட்டு இருந்தார். பிக் பாஸில் வந்தவர் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பாடி பில்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் பண்ணுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவர் ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்ததுனால அவங்க எதிர்பார்த்த எல்லாமே ரொம்ப வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னசென்ட் ஆகிட்டார். அதற்கப்புறம் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்துட்டார். அண்ணா சீரியல் நடிப்பார்னு எதிர்பார்த்தாங்க, அப்போ கிடைக்கல. பிறகு அவருக்கு ஒரு முக்கியமான ரோல் கிடைச்சது. அதில் அவர் நடிச்சும் வந்துட்டு இருந்தார். இந்த சூழ்நிலை இப்போ அவர் வெள்ளித்திரைக்கு வரப்போறாரு அப்படின்ற செய்திகள் தான் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வல்லாக பரவிந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு எல்லோருமே சத்யா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, நிறைய பிரபலங்கள் சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வந்தவங்க தான். நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்று வெள்ளித்திரைக்கு வந்துடுறாங்க. அதற்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் ஃபேன் பேஜ் உருவாகிறதுன்னு சொல்லணும். அதுலேயும் சீரியல்லேருந்து வெள்ளித்திரைக்கு வர்றது வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ரசிகர்களுக்கு பிடித்து போகணும். அதே போல் அவங்களுக்கு ஹீரோவாக இருக்கக்கூடிய ஃபேஸ் இருக்கணும், படத்தை நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி அவங்க நடிச்சிருக்கணும்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதே போல் அவங்க நடித்தாலும் அந்த படம் வரவேற்பை பெறணும், சக்ஸஸ் ஆகணும்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.